நாளை ஆகஸ்ட் 27 புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது விநாயகரின் பிறந்த நாள், மிகவும் புனிதமான நாள். பாத்ரபத சுக்ல சதுர்த்தி அன்று விநாயகர் பிறந்ததால் இந்த நாளில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட புனிதமான நாளில் இந்த மரத்தை தொட்டாலே போதும், கணபதியின் அருள் கிடைக்கும். திரும்ப முடியாத ராஜயோகம் கிடைக்கும். உனக்கு நரக வேதனைகள் இருக்கக்கூடாது என்றால் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த மரத்தை கண்டிப்பாக தொட வேண்டும். இந்த மரத்தை தொடுவதன் மூலம் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும். கோடி மழை பொழியும் அந்த ராஜயோகம் கிடைக்கும். நரியால் மிதிக்கப்பட்டது போல் தொட்டது எல்லாம் பொன்னாகும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றியை பெறுவீர்கள். அஷ்ட தரித்திரங்கள் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இப்படிப்பட்ட நாளில் இந்த அணியை தொட்டால் போதும், அதில் உள்ள அற்புதமான சக்திகள் நம் உடலுக்குள் வந்து நமக்கு ஆரோக்கிய ரீதியாகவும் மனரீதியாகவும் பல நன்மைகளை ஏற்படுத்தும். வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறிவிடும். அப்படியானால் மிகவும் புனிதமான விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த அணியை தொட்டால் உங்கள் தேசம் திரும்பும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். இன்பெக்ஸில் ஓ மகா கணபதியான மகா என்று கருத்து தெரிவிக்கவும். அதேபோல் இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். பாத்திரபத சுத்தா சதுர்த்தி அன்று விநாயக சதுர்த்தி பண்டிகை கொண்டாடுவது வழக்கம். இது கணபதிக்கு மிகவும் பிடித்தமான பண்டிகை. வெற்றிக்கும் கல்விக்கும் ஞானத்திற்கும் அதிபதியான கடவுள் கணநாதன். தெலுங்கு மக்களின் பண்டிகைகளில் விநாயக சதுர்த்தி ஒரு முக்கியமான பண்டிகை. பக்தன் எந்த பூஜை செய்ய நினைத்தாலும் முதலில் பூஜை செய்து நினைப்பது கணேசனையே என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். பண்டிகைகள் இந்திய கலாச்சாரம் பாரம்பரியங்களுக்கு கண்ணாடி போல் இரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஹாரம் போல பிரகாசித்து இந்தியர்களின் பெருமையை அவை பிரதிபலிக்கின்றன. அவற்றில் சிறப்பானது விநாயகர் சதுர்த்தி. எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் முதல் பூஜை விநாயகருடையது. அப்படிப்பட்ட விக்னேஸ்வரரை சிறப்பாக வழிபடும் பண்டிகையை இந்தியர்கள் சாதி மதபேதமின்றி மிகவும் கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் பல பகுதிகளிலும் விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் நடத்தப்படுகின்றன. அது தம்பதிகள் பார்வதி பரமேஸ்வரர்களின் புத்திரரான விநாயகரின் பிறந்த நாளே நாம் விநாயக சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். பாத்ரபத மாதம் சுக்ல சதுர்த்தி ஹஸ்த நட்சத்திரத்தில் பிரகதி உற்சவங்கள் தொடங்குகின்றன. எந்த வேலையை தொடங்கினாலும் நினைத்த வேலை பலிக்க வேண்டும் என்றால் முதலில் விக்னாதிபதியான விநாயகரை வேண்டிக் கொள்வார்கள். எந்த தடங்களும் இல்லாமல் சாதகமாக நினைத்த காரியம் நிறைவேற கணபதியின் ஆசீர்வாதம் முக்கியம். அதனால்தான் நினைத்த வேலை எந்த தடங்களும் இல்லாமல் வெற்றி பெற விக்னாதிபதியான விக்னேஸ்வரரை பூஜிப்பார்கள். விநாயக சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டிற்கு வந்த முத்தையுதுகளுக்கு தாம்பூலத்துடன் கணபதி ஸ்தோத்திரமாலா, கரிக்கோ கணபதி பூஜை, ஸ்ரீ கணேச ஆராதனா, ஸ்ரீ கணேசோபாசனா போன்ற புத்தகங்களை வழங்குவதன் மூலம் நீண்ட சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்று கூறுவார்கள். குண்டான கணபதிக்கு கொழுக்கட்டைகள், மோதகங்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். முதல் பூஜை. அதனால்தான் விநாயகருக்கு மோதகங்களை நைவேத்தியமாக படைத்து காரியங்களை தொடங்கினால் எந்த தடங்களும் வராது என்று கூறுவார்கள். ஆகவே விநாயக சதுர்த்தி அன்று மோதகங்கள் செய்து கொண்டான கணபதிக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். விநாயக சதுர்த்தி அன்று பசுவை கண்டால் அந்த பசுவுக்கு சிறப்பான உணவை படைத்தால் போதும், உங்கள் நிலை மாறிவிடும். ராஜயோகம் கிடைக்கும். தலைமுறை தலைமுறையாக குறையாத செல்வம் கிடைக்கும் என்று சாஸ்திர பண்டிதர்கள் கூறுகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று அரிசி மாவில் வெல்லம் மற்றும் சிறிது தண்ணீர் கலந்து பசுவிற்கு உணவாக அளிப்பதால் மன அமைதி கிடைக்கும். அதேபோல் பசுவிற்கு பச்சை புல்லை உணவாக அளிப்பதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கஷ்டங்கள் நீங்கும். ஊற வைத்த துவரையை பசுவிற்கு உணவாக அளிப்பதால் நம்மிடம் உள்ள கோபம் குறையும். இன்று ஊற வைத்த குங்குமப்பூ விதைகளை பசுவிற்கு உணவாக அளிப்பதால் நாம் செய்த பாவங்கள் நீங்கும். ஊற வைத்த கொண்டை கடலையை இன்று பசுவுக்கு உணவாக கொடுப்பதால் நம்மிடையே ஆன்மீக சிந்தனை உருவாகும். கேழ்வரகு மாவு மற்றும் வெல்லம் கலந்து பசுவுக்கு கொடுத்தால் நமக்கு இருக்கும் தரித்திரங்கள் நீங்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று ஊற வைத்த பாசிப்பயரை பசுவுக்கு உணவாக கொடுப்பதால் கல்வி வளர்ச்சி உண்டாகும். இன்று வேக வைத்த உருளைக்கிழங்கை பசுவுக்கு உணவாக கொடுப்பதால் நரகோஷம் நீங்கும். அதேபோல் இன்று பசுவுக்கு கேரட் உணவாக கொடுப்பதால் வியாபார வளர்ச்சி உண்டாகும். பீட்ரூட் மற்றும் கீரையை கலந்து பசுவுக்கு உணவாக கொடுப்பதால் செல்வம் பெருகும். இன்று பசுவுக்கு வாழைப்பழம் உணவாக கொடுப்பதால் உயர் பதவிகள் கிடைக்கும். இன்று இந்த பொருட்களை பக்தியுடன் பசுவுக்கு அர்ப்பணித்தால் உங்கள் பிரச்சனைகள் எளிதாக நீங்கும். அழியா செல்வம் வரும். மிகவும் புனிதமான விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த மரத்தை தொட்டால் போதும், உங்கள் விதி மாறிவிடும். நரக வேதனைகள் நீங்கும். மகாராஜா யோகம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மனித குலத்திற்கு மிகவும் நன்மை செய்கின்றன. ஒவ்வொரு வருடமும் பூத்து காய்த்து பழங்கள் கொடுப்பவற்றை மரங்கள் என்பார்கள். அப்படி இல்லாமல் ஒருமுறை காய்த்துவிட்டு இறப்பவற்றை செடிகள் என்பார்கள். மரங்கள் மண்ணின் ஈரப்பதத்தையும் மண்வளத்தையும் நன்றாக பாதுகாக்கின்றன. இயற்கைக்கு அழகைச் சேர்ப்பதிலும் விவசாயத்திலும் மரங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. மரங்கள் மற்றும் பிறவற்றிலும் மனிதனிடம் இருப்பதைப் போலவே பஞ்சபூதங்கள் உள்ளன. அவற்றுக்கும் மனிதனைப் போலவே கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல், பார்த்தல் ஆகிய 5 புலன்கள் உள்ளன. அவை மற்ற விலங்குகளைப் போல வெளிப்படையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவை இல்லை என்று சொல்ல முடியாது. மரத்திலும் ஆகாயம் உள்ளது. மரங்களுக்கு தொடு உணர்வு உண்டு. அதேபோல் காற்று வீசும் போதும் இடி இடிக்கும் போதும் ஏற்படும் சத்தங்களுக்கு பூக்களும் பழங்களும் உதிர்ந்து விழும். அதாவது அந்த சத்தத்தை கேட்கும் சக்தி அந்த மரங்களுக்கு உண்டு. கொடி மரங்களை சுற்றிக் கொண்டு அல்லது பந்தலில் ஏறிக்கொண்டு முன்னோக்கிச் செல்லும். முன்னோக்கிச் செல்ல வேண்டுமானால் முன்னால் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள ஓரளவுக்கு பார்வை இருக்க வேண்டும். இந்த கொடிகள் பரவும் நிலையை பார்த்தால் பார்வை உணர்வும் உண்டு என்பது புரியும். புனிதமான சந்தனம் அல்லது தூபம் அந்த மரங்களில் படும்போது அவை நன்றாக வளரும். அவை இன்பம் மற்றும் துன்பத்தை அனுபவிக்கும் தன்மையை கொண்டுள்ளன. மனிதர்களில் எப்படி பரிணாம வளர்ச்சி இருக்கிறதோ அதே போன்ற பரிணாம வளர்ச்சி அவற்றிலும் காணப்படுகிறது. முளைப்பது, வளர்ந்து பெரியதாவது, பூத்து காய்ப்பது, காலப்போக்கில் வயது முதிர்ந்து அழிவது, இவை அனைத்தையும் பார்த்தால் உயிருள்ள மனிதனைப் போலவே மரமும் தெரிகிறது. காற்றை உள்ளிழுப்பது, உட்கொண்ட உணவை ஜீரணிப்பது, உணவு மாறியவுடன் குறைவதும் அதிகரிப்பதும், இவை அனைத்தும் மரங்களில் காணப்படுகின்றன. ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டால் எப்படி கஷ்டப்படுவானோ அதேபோல நோய்வாய்ப்பட்ட மரமும் சோர்வாக காணப்படும். பூச்சிகள் நீங்கியவுடன் நோய் குணமடைந்த மனிதனைப் போலவே அந்த மரம் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் காணப்படும். மரங்களிலும் உயிர் உண்டு. அதனால்தான் நம் முன்னோர்கள் மரங்களிலும் கடவுளை கண்டனர். எவத்தா மரமாக குறிப்பிடப்படும் பல மரங்களில் ஜில்லேடி மரமும் ஒன்று. இந்த விநாயக சதுர்த்தி அன்று நீங்கள் எருக்கஞ்செடியை தொட்டால் போதும், தலைமுறைகளுக்கு தீராத ஐஸ்வர்யம் வரும். பணம் ஈர்க்கப்படும், தரித்திரம் நீங்கும். இன்று எருக்கஞ்செடியை தொட்டால் உங்கள் உடல் நல்ல சக்தியை பெறும். உங்கள் உடலில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நோய்கள் நீங்கும். உங்கள் உடலில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கும். உங்களுக்கு நிகரற்ற ராஜயோகம் உண்டாகும். ஜில்லேடு மரத்தில் விநாயக பெருமான் தானாகவே எழுந்தருளி இருப்பதால் விநாயக சதுர்த்தி அன்று உங்களுக்கு எங்கு ஜில்லேடு மரம் தென்பட்டாலும் அந்த மரத்திற்கு ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி பிறகு மரத்தை வணங்கவும். மரத்தின் அடியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் குங்குமம் தூவி 11 முறை ஜில்லேடு மரத்தை தொடவும். அதாவது ஜில்லேடு மரத்தின் அருகில்தான் இதையெல்லாம் செய்ய வேண்டும். இப்படி இந்த நாளில் ஜில்லேடு மரத்தை தொடும்போது உங்கள் விருப்பத்தை மனதில் சொல்லிக் கொண்டால் அந்த விருப்பம் விரைவில் நிறைவேறும். இப்படி ஜில்லேடு மரத்தை தொட்ட பிறகு சிறிது நேரம் அந்த மரத்தின் அருகில் உட்காருங்கள். 12 நிமிடங்கள் உட்கார்ந்து அந்த மரத்திலிருந்து வரும் காற்றை சுவாசிக்கவும். இதையெல்லாம் செய்ய முடியாவிட்டாலும் எருக்கன் மரத்தை தொட்டாலே போதும். அதிலுள்ள அற்புதமான சக்திகள் உங்களுக்குள் நுழைந்து உங்கள் விதி மாறிவிடும். உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை அந்த மரம் உறிஞ்சிவிடும். உங்கள் கஷ்டங்களை எடுத்துக் கொள்ளும். விநாயகரின் அருள் கிடைக்கும்.
நல்ல நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். இப்படி இன்று எருக்குச் செடியை தொட்டால் பணமழை பொழியும். தலைமுறை தலைமுறையாக குறையாத ஐஸ்வர்யம் உண்டாகும். கஷ்டங்கள் நீங்கும். மகாராஜ யோகம் உண்டாகும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. வழக்கமான மொழியில் எருக்கு என்று அழைப்போம். இந்த செடி தரிசு நிலங்கள் உட்பட எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. இதன் பூக்கள் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமானவை. உங்களை துரதிர்ஷ்டம் துரத்தினால் வெள்ளெருக்கு செடியின் வேரை வலது கையில் கட்டினால் அந்த துரதிர்ஷ்டம் நீங்கும். ஆகவே விநாயக சதுர்த்தி அன்று அனைவரும் எருக்குச் செடியை தொட்டு கஷ்டங்களையும் நரக வேதனைகளையும் நீக்கி சுப பலன்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த விநாயக சதுர்த்தி அன்று இந்த மூன்றையும் வைத்து முடிச்சு போட்டால் 9 நாட்களில், அதாவது நவராத்திரிகள் முடிவதற்குள் உங்களுக்கு இருக்கும் எவ்வளவு பெரிய ஆசைகளும் நிறைவேறும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதாவது சிலர் எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலையில் தடைகளை சந்திப்பார்கள். அந்த வேலை முடிவடையாது. வேலை முடிவடைய வேண்டும் என்று விக்னேஸ்வரரை வேண்டிக் கொண்டு இந்த முடிச்சை போடலாம். அதேபோல் வேறு சிலருக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், திருமணமாக வேண்டும் என்று பலவிதமான ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறாது. எந்த ஆசையாக இருந்தாலும் அது நிறைவேற விநாயக சதுர்த்தி அன்று நாம் இப்போது சொல்லப்போகும் விதத்தில் முடிச்சு போட வேண்டும். இந்த விநாயக நவராத்திரிகளில் விநாயகர் பூமியில் இருப்பார் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே நவராத்திரிகள் முடிவதற்குள் விநாயகர் உங்கள் ஆசையை நிறைவேற்ற வாய்ப்புள்ளது. அந்த முடிச்சை எப்படி போடுவது என்று இப்போது நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். இந்த விநாயக சதுர்த்தி அன்று முடிச்சு போட்டால் உங்கள் ஆசைகள் மிக விரைவாக நிறைவேறும் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஆசைகள் உள்ளவர்களும் இந்த முடிச்சை போட்டுக் கொள்ளலாம். எப்படி போடுவது என்று தெரிந்து கொள்வோம். பொதுவாக வீட்டில் கணபதியை வைத்திருப்பவர்கள் ஒரு நாள் அல்லது 3 நாட்கள் வைத்துவிட்டு பின்னர் கரைத்து விடுவார்கள் அல்லவா? எனவே விநாயக சதுர்த்தி அன்று ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக் கொள்ளுங்கள். அதன் 4 பக்கங்களிலும் மஞ்சள் பொட்டு வைக்கவும். இந்த துணியில் 3 கைப்பிடி அரிசி, ஒரு கைப்பிடி கடலை பருப்பு சேர்க்கவும். அதன் பிறகு 1 ரூபாய் நாணயத்தை வைக்கவும். இந்த மூன்றையும் போட்டால் போதும். இப்படி போட்ட பிறகு சுவாமிக்கு முன் உங்கள் விருப்பத்தை சொல்லுங்கள். எவ்வளவு பெரிய விருப்பமாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த விருப்பமாக இருந்தாலும் பரவாயில்லை. சுவாமிக்கு மனப்பூர்வமாக உங்கள் விருப்பத்தை சொல்லி, சுவாமி என் விருப்பத்தை உனக்கு முடிச்சு போடுகிறேன் என்று மனதில் நினைத்து துணியை முடிச்சாக கட்டிவிடுங்கள். இந்த முடிச்சை ஒரு நாள் விநாயகர் சிலை அருகில் வையுங்கள் போதும். மறுநாள் இந்த முடிச்சை எடுத்து பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். இல்லை, நாங்கள் உண்மையில் வீட்டில் விநாயகர் சிலையை வைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் விநாயகர் படத்திற்கு முன்னால் கூட இந்த காணிக்கையை வைக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று காணிக்கை கட்டுவதன் மூலம் நவராத்திரி முடிவதற்குள் நமது ஆசை நிறைவேறும். இப்படி கட்டிய காணிக்கையை பூஜை அறையில் வைத்து விடுங்கள்.
சிறு ஆசையாக இருந்தால் நவராத்திரி முடிவதற்குள் அந்த ஆசை நிறைவேறிவிடும். அப்போது இந்த காணிக்கையை அவிழ்த்து அரிசி மற்றும் கடலை பருப்புடன் மோதகம் செய்து அந்த மோதகங்களை வெளியே உள்ளவர்களுக்கு விநியோகித்து நீங்களும் சாப்பிடுங்கள். ஒருவேளை மிகப்பெரிய ஆசையாக இருந்தால் அது நிறைவேற சிறிது காலமாகலாம். அப்போது அதாவது அந்த ஆசை நிறைவேறியதும் முடிச்சை அவிழ்த்து கொழுக்கட்டைகளை செய்து கொள்ளுங்கள். 1 ரூபாய் நோட்டை யாருக்காவது கொடுத்துவிடலாம். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த முடிச்சை கட்டுவதன் மூலம் உங்கள் ஆசை மிக விரைவாக நிறைவேற அதிக வாய்ப்பு உள்ளது. ஆகவே நீங்களும் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த முறையில் முடிச்சு கட்டி விநாயகரின் அருளால் தடைகள் அனைத்தையும் நீக்கி ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று பெண்கள் குறிப்பாக பச்சை நிறம் அல்லது வெள்ளை நிறம் அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கும் புடவையை அணிந்தால் ஆண்டு முழுவதும் கஷ்டங்கள் வராது. அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் சேர்ந்து வரும். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். நம் இந்து பாரம்பரியத்தின்படி எப்போதுமே வெள்ளை நிற புடவை கட்டினால் பிழைனாக இல்லாமல் பார்ட்டர் உள்ளதை கட்டிக்கொள்ள வேண்டும். வெள்ளை நிறம் அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கும் புடவையை அணிந்தால் ஆண்டு முழுவதும் கஷ்டங்கள் வராது. அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் சேர்ந்து வரும். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். நம் இந்து பாரம்பரியத்தின்படி எப்போதுமே வெள்ளை நிற புடவை கட்டினால் பிழைனாக இல்லாமல் பார்ட்டர் உள்ளதை கட்டிக்கொள்ள வேண்டும். ஆகவே பார்ட்டர் உள்ள வெள்ளை நிற புடவையை கட்டிக்கொள்ளுங்கள். அல்லது பச்சை நிற புடவை அணிந்திருந்தார் அல்லது மஞ்சள் நிற புடவையை அணிந்து கொள்ளுங்கள். அல்லது இந்த 3 வண்ண கலவையில் உள்ள புடவையையும் அணியலாம். என்பது மட்டுமல்ல, உடை அணிபவர்களும் இந்த நிறத்தில் ஆடைகளை அணிந்தால் விநாயகரின் அருள் கிடைக்கும். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் விநாயகர் சதுர்த்தி அன்று வெள்ளை அல்லது பச்சை அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்தால் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். மிகவும் நன்றாக அமையும். யக்னேஸ்வரரே உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய மழையை பொழிவார். அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் சேர்ந்து வரும். தொட்டது துலங்கும். விநாயகரின் அருளுடன் லட்சுமி தேவியின் அருளும் கிடைக்கும் என்பதால் அனைவரும் நினைவில் வைத்து விநாயக சதுர்த்தி அன்று வெள்ளை அல்லது பச்சை அல்லது இந்த மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழுங்கள். வண்ணங்கள் வெறும் கண்களுக்கு தெரியும் காட்சிகள் மட்டுமல்ல, அவை பிரபஞ்சத்தின் அமைதியான மொழி மற்றும் ஆற்றல் வடிவங்கள். இந்த அற்புதமான சக்திகளை பயன்படுத்தி மனம், உடல் மற்றும் ஆன்மாவுக்கு தெளிவை ஏற்படுத்தலாம். ஆயினும் வண்ணங்களை நமது உடைகள், உணவு மற்றும் சுற்றுப்புறங்களில் சேர்ப்பதன் மூலம் நாம் நமது வாழ்க்கையில் ஆரோக்கியம், மகிழ்ச்சி, மனத்தெளிவு மற்றும் நல்லிணக்கத்தை வரவேற்கலாம். வண்ண சிகிச்சை என்பது இயற்கை நமக்கு அளித்த ஒரு அற்புதமான வண்ணமயமான வரம். எனவே சில விசேஷ நாட்களில் பண்டிகைகளில் விசேஷ வண்ணங்களில் உள்ள ஆடைகளை அணிய வேண்டும். அப்படி அணிவதால் நமது கிரக நிலைகள் மேம்படும். அந்த தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். ஆகவே இந்த விநாயக சதுர்த்தி அன்று நாம் இப்போது குறிப்பிட்ட வண்ணங்களில் உள்ள ஆடைகளை அனைவரும் அணியுங்கள். உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். விநாயக சதுர்த்தி அன்று கேட்க வேண்டிய கதைகள் உள்ளன. முற்காலத்தில் கஜரூபம் கொண்ட கஜசுரன் என்ற ஒரு அசுரன் பரமசிவனை பற்றி கடுமையான தவம் செய்தான். இதை எடுத்து பரமேஸ்வரன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். இதற்கு அந்த அசுரன், சுவாமி, நீங்கள் எப்போதும் என் வயிற்றில் வசிக்க வேண்டும் என்று கேட்டான். தன் வார்த்தையை மீறாத மகாசிவன் அசுரனின் விருப்பப்படி கஜாசுரனின் வயிற்றுக்குள் நுழைந்தார். இதை அறிந்த பார்வதி தேவி மிகுந்த வேதனையுடன் ஸ்ரீமகாவிஷ்ணுவை பிரார்த்தித்தாள். கஜாசுரனின் மனைவியிடமிருந்து சிவனை காப்பாற்றும்படி வேண்டுகிறாள். தீம்தோ ஸ்ரீஹரி கங்கிரட்டு மேளம் நாடகம் ஆடுகிறார். நந்தீஸ்வரரை கங்கிரட்டாக பிரம்மாணி தேவதைகளை வாத்தியக்காரர்களாக மாற்றி கஜாசுரனின் நகரத்திற்குச் சென்று நந்தியை ஆட வைக்கிறார். அந்த மேளத்திற்கு மகிழ்ந்த கஜாசுரன் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் என்று வரமளிக்கிறார். இதுவே சரியான சமயம் என்று கருதிய விஷ்ணுமூர்த்தி இந்த நந்தீஸ்வரர் சிவனை தேடி வந்ததால் உன்னிடம் இருக்கும் சிவனை கொடுத்துவிடு என்று கேட்கிறார். உடனே அந்த கோரிக்கையை கேட்டது வேறு யாரும் இல்லை, சாட்சாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே என்று அரக்கன் உணர்ந்தான். தன்னுடைய மரணம் நிச்சயம் என்பதை உணர்ந்த கஜாசுரன் தனது தலையை உலகம் முழுவதும் வணங்கும் வகையில் தனது தோலை சிவபெருமான் தனது ஆடையாக அணிய வேண்டும் என்று வேண்டுகிறான். அதன் பிறகு விஷ்ணுவின் செய்கைக்கு இணங்க நந்தி தனது கொம்புகளால் கஜாசுரனை கிழித்துக் கொள்கிறது. அப்போது வெளியே வந்த சிவபெருமானிடம் ஸ்ரீஹரி துஷ்டர்களுக்கு இதுபோன்ற வரங்களை ஒருபோதும் கொடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறார். மறுபுறம் கைலாசத்தில் பார்வதி தேவி சிவபெருமானின் வருகைக்காக காத்திருந்து தனது உடலுக்கு நலுங்கு மாவு பூசிக்கொள்கிறாள். அந்த நேரத்தில் கீழே சிந்திய நலுங்கு மாவை கொண்டு ஒரு சிறுவனின் உருவத்தை உருவாக்கி அந்த உருவத்திற்கு உயிர் கொடுக்கிறாள். அதன் பிறகு வாசலில் காவலுக்கு வைத்து யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்று சொல்கிறாள். அதே நேரத்தில் அங்கே வந்த சிவனை அந்த சிறுவன் தடுக்கிறான். இதனால் கோபமடைந்த சிவன் அந்த சிறுவனின் தலையை வெட்டிவிட்டு உள்ளே செல்கிறார். விஷயம் அறிந்த பார்வதி சிவன் மீது கோபம் கொள்கிறாள். இதை எடுத்து கஜாசுரனின் தலையை ஒட்டி அந்த சிறுவனை மீண்டும் உயிர்ப்பிக்கிறார். சிவன் யானை முகத்தை பெற்றதால் அவர் கஜானன் என்று பெயர் பெற்றார். ஒருநாள் சொர்க்கலோகத்தில் தேவர்களும் முனிவர்களும் பரமேஸ்வரனிடம் சென்று எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தடங்கள் இல்லாமல் வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு கடவுளை கருணையுடன் அருளுமாறு வேண்டுகோள் விடுத்தனர். அதற்கு தாங்களே சரியானவர்கள் என்று விநாயகரும் குமாரரும் கூறினர். அவர்கள் இருவரும் போட்டி போடுகிறார்கள். அப்போது பரமேஸ்வரன் இருவருக்கும் ஒரு பரீட்சை வைக்கிறார். உங்களில் யார் உலகங்களையும் சுற்றி வந்து புண்ணிய நதிகளில் நீராடி வருகிறார்களோ அவர்களே இந்த பதவிக்கு தகுதியானவர்கள் என்று கூறுகிறார். இதை கேட்டதும் குமாரசுவாமி உடனே தனது மயில் வாகனத்தில் புறப்பட்டுச் செல்கிறார். விநாயகர் இந்த காரியத்தை நான் எப்படி முடிக்க முடியும் என்ற சந்தேகத்தை சிவனிடம் முன்வைக்கிறார். அப்போது சிவபெருமான் தன் மகனிடம் நாராயண மந்திரத்தை ஜெபிக்கச் சொல்கிறார். அந்த மந்திரத்தை ஒருமுறை ஜெபித்தால் 300 கல்பங்களில் உள்ள புண்ணிய நதிகளில் நீராடியதற்கு சமம் என்று கூறுகிறார். இதற்கு ஒப்புக்கொண்ட கணபதி இந்த மந்திரத்தை 3 உலகங்களுக்கு சமமான பெற்றோரை 3 முறை சுற்றி வலம் வருகிறார். இதனால் குமாரசுவாமி 3,50,00,000 நதிகளில் எந்த நதிக்கு சென்றாலும் அதற்கு முன்பே கணேஷ் அந்த நதியில் நீராடி தனக்கு எதிரே வருவது போல் காணப்பட்டார். அனைத்து நதிகளும் கைலாசத்திற்கு திரும்பிய அதே நேரத்தில் அன்ன விநாயகர் தந்தையின் பக்கத்திலேயே இருப்பார். விஷயத்தை அறிந்த குமாரசுவாமி தனது அகங்காரத்திற்காக வருந்தி தந்தையின் மகிமையை அறியாமல் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து அண்ணனுக்கே ஆதிக்கம் கொடுங்கள் என்பார். அப்படி பாத்ரபத சுத்தா சதுர்த்தி அன்று கஜானனர் விக்னேஸ்வரர் ஆனார். இந்த நாளில் பக்தர்கள் அனைவரும் உணவு பிரியரான விநாயகருக்கு இனிப்புகள், கொழுக்கட்டைகள், தேங்காய்கள், பால், வாழைப்பழங்களை இப்படி நைவேத்தியமாக படைத்தால் பக்தர்களை அனுகிரகித்து அவர்கள் விரும்பும் அனைத்து காரியங்களிலும் தடைகள் இல்லாமல் பார்த்துக் கொள்வார் என்பது ஐதீகம். அதன் பிறகு விநாயகரை பார்த்து சந்திரன் சிரிக்க விநாயகரின் வயிறு வெடித்துவிடும். அதை கண்ட பார்வதி தேவி சாபம் கொடுக்க, அதன் பிறகு ரிஷி பத்தினிகள் நீலா பனிந்தனைகளை சுமப்பது. அதன் பிறகு பார்வதி தேவி விநாயக சதுர்த்தி அன்று இந்த கதையை யார் படிக்கிறார்களோ அவர்கள் நீலாபனிந்தனைகளுக்கு ஆளாக மாட்டார்கள் என்று கூறுகிறார். அதனால்தான் விநாயக சதுர்த்தி அன்று இந்த விநாயகரின் கதையை படித்து அச்சதையை தலையில் போட்டுக் கொண்டவர்களுக்கு எந்த நீலாபனிந்தனைகளும் இருக்காது என்று கூறுவார்கள். விநாயக சதுர்த்தி பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் பாத்ரபத மாதத்தின் சுக்ல பக்ஷத்தின் 4வது நாளான சதுர்த்தியில் வருகிறது. ஒவ்வொரு நாளும் தொடர்கிறது. சதுர்த்தசி திதியில் முடிவடைகிறது. பாத்ரபத மாதத்தின் சுக்ல பக்ஷத்தின் 4வது நாளான சதுர்த்தி நாளில்தான் விநாயக சதுர்த்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இன்று விநாயகரின் பிறந்த நாள். இது பார்வதி பரமேஸ்வரனின் மகன் கணேஷின் பிறந்த நாள். இன்று எனது விநாயகர் சிலையை நிறுவி 9 நாட்களுக்கு நவராத்திரி பூஜைகள் செய்து பின்னர் அந்த சிலைகளை கரைப்பார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரின் புதிய சிலையை வீட்டிற்கு கொண்டு வந்து சிலையை நிறுவி இலைகள், பூக்கள், பழங்கள், நைவேத்தியங்கள் வைத்து வழிபடுவார்கள். அவ்வாறு 9 இரவுகள் வீட்டில் வைத்து 10ஆம் நாள் காலையில் சிலையை கரைப்பார்கள். கரைக்கும் வரை தினமும் விநாயகருக்கு 3 முறை பூஜை செய்து நைவேத்தியம் படைப்பார்கள். வீடுகளில் மட்டுமல்லாமல் காலனிகளில் உள்ள நாட்களுக்கு நவராத்திரி பூஜைகள் செய்து பின்னர் அந்த சிலைகளை கரைப்பார்கள்.
அனைவரும் சேர்ந்து கோவில்கள் மற்றும்
விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரின் புதிய சிலையை வீட்டிற்கு கொண்டு வந்து சிலையை நிறுவி இலைகள், பூக்கள், பழங்கள், நைவேத்தியங்கள் வைத்து வழிபடுவார்கள். அவ்வாறு 9 இரவுகள் வீட்டில் வைத்து 10ஆம் நாள் காலையில் சிலையை கரைப்பார்கள். கரைக்கும் வரை தினமும் விநாயகருக்கு 3 முறை பூஜை செய்து நைவேத்தியம் படைப்பார்கள். வீடுகளில் மட்டுமல்லாமல் காலனிகளில் உள்ள அனைவரும் சேர்ந்து கோவில்கள் மற்றும் பல்வேறு முக்கிய இடங்களில் விநாயகர் பந்தல்களை அமைத்து 3 அல்லது 5 அல்லது 7 அல்லது 9 நாட்களுக்கு பூஜைகள் நடத்துவார்கள். இந்த 9 நாட்கள் செய்யப்படும் பூஜை கஜேச நவராத்திரிகள் என்று அழைக்கப்படுகிறது. விநாயக சதுர்த்தி அன்று காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளித்து வாசலில் அழகான கோலங்களை போட்டு கதவுகளுக்கு மாய இலைகள் அல்லது சாமந்தி பூக்களால் தோரணங்கள் கட்டி பூஜைக்கு தேவையான பழங்கள், பூக்கள், பத்ரி, அதாவது 21 வகையான பத்ரி. 21 வகையான பத்திரி கிடைக்கவில்லை என்றால் அருகம்புல்லை சமர்ப்பிக்கலாம். தேங்காய்கள் போன்ற பூஜை பொருட்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் பூஜைக்கு மிகவும் முக்கியமான விநாயகர் சிலையை கொண்டு வர வேண்டும். பிளாஸ்டர் ஆப் பாரிஸ் சிலைகளுக்கு பதிலாக களிமண்ணால் செய்யப்பட்ட சிலைகளை வாங்கி வழிபடுவோம். இந்த விநாயகரை வீட்டிலேயே மிக எளிதாக செய்யலாம். களிமண் விநாயகர் அல்லது மஞ்சளால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபடலாம். பழங்காலத்தில் மஞ்சளால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபடவில்லை. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு களிமண் மட்டுமே சிறந்தது. மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை மட்டுமே நம் முன்னோர்கள் வழிபட்டு பலன்களை பெற்றனர். பூஜை பொருட்களில் உள்ள பாலவெல்லியை ஒருமுறை சுத்தமாக துடைத்து மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் உங்களுக்கு பிடித்த பழங்களை கொண்டு வந்து கழுவி மஞ்சள் பூசி பொட்டு வைத்து வெள்ளை நூலில் மஞ்சள் பூசி பழங்களை கட்ட வேண்டும். பின்னர் பாலவெல்லியின் 4 பக்கங்களிலும் மஞ்சள் பூசிய கயிறை கட்டி அந்த கயிற்றில் மா இலைகள் அல்லது சாமந்தி பூக்கள் அல்லது சாமந்தி இதழ்களால் பாலவெல்லியை அலங்கரிக்க வேண்டும். பாலவெல்லியின் 4 பக்க